அம்மா, ஸ்கூலெல்லாம் லீவு விட்டாங்க. இந்த சம்மர் ஹாலிடேஸுக்கு எங்கேயாச்சும் போவோமா?
எங்கே போவோம்?
அடிக்கிற வெயிலுக்கு பீச்சுக்கு போவோமா?
போகலாமே. அப்படி நாங்கள் போன இடம்தான் வந்து மன்னார் வளைகுடா பகுதியில் ஏர்வாடிக்கு பக்கத்தில் வந்து பிச்சை மூப்பன் வலசைன்ற ஒரு கடற்கரை வந்து இருக்குது, beach வந்து இருக்குது. அது ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் போனோம், போய் பார்த்தோம். அங்கே என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். போட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கேன்டீன் இருக்கும். அந்த கேன்டீனில் போய் நம்ம சாப்பாடு, இந்த ஃபிஷ்லாம் வந்து ஆர்டர் கொடுக்கலாம், நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ போட்டிங் போகிறதுக்கு அதுக்கு வந்து டூரிசம் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா வந்து டிக்கெட்டு. நாங்கள் ரெண்டு பேர் வந்து, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ரெண்டு பேருக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்து 400 ரூபா, குழந்தைங்களுக்கு வந்து இல்லை. இப்போ அங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்கும் அப்படின்னா வந்து பவளப்பாறைகள் வந்து நிறையா இருக்கும். அந்த பவளப்பாறைகள் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா மான் கொம்பு பவளப்பாறை, மூளை பவளைப்பாறை, தேர்ட் ஒன் வந்து மேகம் பவளப்பாறை. இந்த மூணு பவளப்பாறை வந்து இந்த கடலுக்குள்ளே வந்து உள்ளே இருக்குது. இதில் வந்து நம்மளை கப்பலில் அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அது சென்டரில் வந்து இந்த பாருங்க, பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் மாதிரி இருக்குதும். அந்த கிளாஸில் தான் வந்து ஒரு ஒரு பவளப்பாறையும் வந்து காட்டுறாங்க. டூரிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறாங்க. அந்த கடலுக்குள்ளே சென்டரில் வந்து மணல் திட்டு, அதில் வந்து என்னென்ன இருக்கும்னா தாவரங்கள் எல்லாமே வந்து இருக்கும். கடற்கரை தாவரங்கள் வந்து எல்லாமே இருக்கும். கடல் பாசி, சங்கு இது எல்லாமே இருக்கும். ஸோ நம்மளை சுற்றி கடல், நடுவில் வந்து மணல் திட்டு வந்துருக்கும். அந்த இடத்துல போய் நம்மளை போட்லேருந்து போய் இறக்கி விடுவாங்க. அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா அழகாக இருக்கும் அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு. நல்லா ஃபோட்டோஸ்லாம் எல்லாமே எடுக்கலாம், பண்ணலாம். நீங்களும் பார்த்துட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளுக்கு பக்கத்துலேயே தான் வந்து இருக்குது இந்த மாதிரி ஒரு நல்ல பிளேஸ் வந்து. நீங்களும் போய் பாருங்கள். என் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா அவங்க வந்து என்ஜாய் பண்ணாங்க. கடலை நல்லா குளித்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுனாங்க அவங்களும் வந்து. நீங்களும் பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.